ராமநாதபுரத்தில் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் மத்திய பட்ஜெட்டில் தமிழகம் புறக்கணிக்கப்பட்டதை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு மாநில பொதுக்குழு உறுப்பினர் ரங்கநாதன் தலைமை வகித்தார். பொறுப்புக்குழு உறுப்பினர் ஜோதிபாலன், சரவணகாந்தி ஆகியோர் முன்னிலை வைத்தனர். மாநில செயலாளர் ஆனந்த்குமார், மாவட்ட துணைத் தலைவர் துங்கிப்கான், ராமநாதபுரம் நகர் தலைவர் கோபி, ராமநாதபுரம் வட்டார தலைவர் கார்குடி சேகர், ஆர் எஸ் மங்கலம் சுப்பிரமணியன், மாவட்ட செய்தி தொடர்பாளர் வாணி இப்ராஹிம், முன்னாள் ராணுவ பிரிவு தலைவர் கோபால், வழக்கறிஞர் பிரிவு கிருஷ்ணமூர்த்தி, ராஜ், ஆட் கணேசன் உட்பட ஏராளமான கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
என்டிஏ அரசை கலை வன்மையாக கண்டிக்கின்றோம். மத்திய அரசே, என்டிஏ பதவி விலகு, பதவி விலகு.
கோடி ரூபாய் இந்த வந்து நிதிநிலை அறிக்கையில் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் நம்மளுடைய நியாயமான கோரிக்கைகள் எதுவும் இந்த இந்த நிதிநிலை அறிக்கையில் செயல்படுத்தப்பட.